ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நமது இந்த வாழ்க்கை மிகுந்த மதிப்பு வாய்ந்ததாகும். ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு நொடியும் விலை மதிக்க முடியாததாகும். நமது வாழ்க்கையே மிக உயர்ந்ததாகும். நமது எண்ணங்களின் அதிர்வலைகள், நமது சக்தி முழு உலகிலும் பரவுகின்றது. நாம் எதிர்மறையாக சிந்திக்கிறோம் என்றால் அந்த கெட்ட சக்தி வாயுமண்டலத்தில் பரவி சூழலை கெடுக்கின்றது. மேலும் புதிய உலக படைப்பின் காரியத்தில் சூக்ஷ்மமான தடையை ஏற்படுத்துகின்றது. கவனம் செலுத்துவோம். நாம் இந்த காலகட்டத்தில் நமது விகர்மங்களை அழிப்பதற்காக பாபாவிடம் நினைவின் தொடர்பை ஏற்படுத்தியிருக்கின்றோம். எந்தளவிற்கு நமது யோகம் சக்திசாலியாக இருக்குமோ, அதாவது மற்ற அனைத்து விஷயங்களிலிருந்தும் விடுபட்டு ஒரு தந்தையிடம் நினைவு நிலைத்து விடுமோ, அந்த அளவிற்கு விகர்மங்களிலிருந்து விடுபடுவோம். எந்தளவிற்கு நமது விகர்மங்கள் அழியுமோ நமது சம்ஸ்காரங்களில் மாற்றம் ஏற்படும். நாம் மிகவும் லேசாக இருப்போம். நமது மகிழ்ச்சி அதிகரித்து கொண்டே செல்லும். நமது தடைகள் அழிந்து கொண்டே செல்லும். நமது மனநிலை சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடும். எனவே கவனம் செலுத்துவோம். நான் அவசியம் விகர்மங்களை அழிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் விகர்மங்களை அழிக்கவில்லை என்றால் அதன் பலனை அவசியம் அடைய வேண்டியிருக்கும். அது மிகவும் கடினமாக இருக்கும். ஏனென்றால் விகர்மங்களின் கணக்கு குறைந்ததல்ல. இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்களில் யார் எந்த அளவிற்கு கணக்கை சேர்த்து வைத்திருக்கிறோம் என்று தெரியாது. எனவே இப்போது நன்றாக தவம் செய்து தன்னைத்தான் விகர்மங்களை வென்றவராக ஆக்கிவிட வேண்டும். மேலும் எந்தளவிற்கு நாம் விகர்மங்களிலிருந்து விடுபடுவோமோ அந்த அளவிற்கு தன்னை பற்றிய ஒரு சூக்ஷ்மமான விஷயத்தை உணர முடியும். அதாவது மெல்ல மெல்ல விகர்மங்களே செய்யாதவராக நாம் ஆகிவிடுவோம். நம் மூலமாக பொய், திருட்டு, விகாரங்களில் ஈடுபடுவது, ஏமாற்றுவது, கோபப்படுவது என்று பலவிதமான விகர்மங்களும் குளிர்ச்சி அடைந்துவிடும். அப்படிப்பட்ட பழக்கங்களிலிருந்து நாம் விடுபட்டு விடுவோம். நம் மூலமாக சூக்ஷ்மமான விகர்மங்கள் கூட ஏற்படக்கூடாது என்பதில் கவனம் செலுத்துவோம். ஏனென்றால் நாம் சூக்ஷ்மமான விகர்மங்கள் செய்து கொண்டே இருப்போமானால் அதற்கு நூறு மடங்கு தண்டனை கிடைக்கும். மேலும் நாம் லேசானவராக ஆக முடியாது. இந்த விகர்மங்களின் சுமையிலிருந்து விடுபடவே முடியாது. எனவே வாருங்கள், சோதனை செய்வோம். நான் யாரது மகிழ்ச்சியையும் பறிக்கவில்லை தானே?
யாரது நல்ல மனநிலையையும் கெடுப்பதில்லை தானே? நமது காரணமாக யாராவது கலக்கத்திற்கு ஆளாகிறார்களா? நமது பார்வை எப்போதும் தேகத்தின் மீது இருப்பதில்லை தானே? நமக்கு தேக ரீதியான கவர்ச்சி இல்லை தானே? அல்லது தேகதாரிகளை பற்றி நம் மனதில் விகாரமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருப்பதில்லை தானே? ஏனென்றால் இவை அனைத்தும் சூக்ஷ்மமான விகர்மங்களாகும். இவை அதிகரித்து கொண்டே இருந்தால் ஆத்மா சுமை நிறைந்ததாகவே இருக்கும். சுமை நிறைந்த ஆத்மா ஒருபோதும் மேல் நோக்கி பறக்க முடியாது. நமது வாழ்க்கையும் கடினமாக இருக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்காது. யாருக்கு அதிகமான வீணான எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றனவோ, யாருக்கு தந்தையிடம் யோகம் சரியாக இல்லையோ, யார் கலக்கத்திலேயே இருக்கிறார்களோ அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் மூலமாக சூக்ஷ்மமான விகர்மங்கள் இன்னும் நடந்து கொண்டே இருக்கின்றன. எனவே வாருங்கள், நாம் அனைவரும் விகர்மங்களிலிருந்து விடுபட்டு விகர்மங்களை வென்றவராக, விகாரங்களிலிருந்து விடுபட்டவராக ஆவோம். அதன் மூலம் புதிய உலக படைப்பின் காரியத்தில் நம்மிடமிருந்து மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கும். வெறும் பணத்தை கொடுத்து விடுவது, உடல் மூலமாக சேவை செய்வது அல்லது யக்ஞ சேவை செய்வது என்பது கூட போதுமானதல்ல. முக்கியமாக யோகத்தில் நிலைத்திருந்து நமது விகர்மங்களையும் விகாரங்களையும் வென்று பரிசுத்தமாகி பரிசுத்தமான உலக படைப்பின் காரியத்தில் முக்கியமான ஒத்துழைப்பை நல்க வேண்டும். முழு நாளும் நினைவு செய்வோம், நான் ராஜ ரிஷி ஆவேன், லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஃபரிஷ்தா ஆவேன். நடந்து திரியக்கூடிய ஃபரிஷ்தா நான். என்னிலிருந்து நிரந்தரமாக நாலாபுறங்களிலும் பரிசுத்தமான அதிர்வலைகள் பரவுகின்றன. எனது ஒளியின் தாக்கத்தினால் இவ்வுலகின் இருள் விலகுகின்றது. சிறிது நேரத்திற்காக பரந்தாமத்திற்கு செல்வோம். ஞான சூரியனின் கிரணங்களுக்கு கீழே இருப்போம். மேலும் மிகுந்த அழகான அனுபவத்தை பெறுவோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.